அப்படிப்பட்ட கொடுமையான ஒரு கடுமையான நிலையில சொற்புணர்ச்சி இலக்கணம் இருக்கிறது. இதற்கு காரணம் என்ன? முன்பு இருந்த நிலை இன்று மாறி இருக்கிறது. எப்போதும் இப்படி இருந்திருந்தால் அது தலைவிதி என்று விட்டுவிடலாம். அப்படி இல்லை. ஒரு ஒரு நூறு எழுபது எண்பது ஆண்டுகளுக்கு முன்பெல்லாம் அது இருக்க முடிய முறையில் இருந்தது. இப்போது அது மாறி இருக்கிறது என்றால் காரணம் இருக்க வேண்டும். அந்த காரணத்தை ஒருவேளை அகற்றிவிட்டால் அது நிலைமை மாறக்கூடும். இதுதான் என்னுடைய அந்த அடிப்படை. என்னுடைய பல்வேறு காரணங்கள் இருக்கலாம். என்னுடைய பார்வையில் அனுபவத்தில் என்ன தோன்றுகிறது என்றால், இந்த நிலைமைக்கு காரணம் இக்காலத்தில் வழக்கில் இருக்கிற விதிகள் தான். இன்று இலக்கண நூல்களில் ஐம்பது அறுபதுக்கு மேற்பட்ட விதிகள் இருக்கின்றன. அவை தொல்காப்பியத்தில் இல்லாத பல விதிகளை அங்கே பார்க்கிறோம். தொல்காப்பியத்தில் உள்ள பல விதிகளை காணவில்லை. அவை ஏதோ ஒரு மிகப்பெரிய குழப்பம் ஒரே சமயத்தில் படிப்படியாக மிக மெதுவாக நடந்து இந்த மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது என்பது தெரிகிறது. சில விதிகள் முரண்படுகின்றன, ஒன்றுக்கொன்று முரண்படுகின்றன. மிக அதிகமான விதிகள். எந்த ஒரு Tamil மீது அன்பு கொண்ட மாணவன் கூட ஐம்பது அறுபது விதிகளை, வலிமிகு விதிகள் மட்டுமே, அப்புறம் வலிமிகாத விதிகள் என்று பார்த்த உடனே அன்றைக்கு அவனுக்கு இலக்கணத்தில் மேல் ஏற்படுகிற வெறுப்புத்தான் வாழ்க்கை முழுக்க அவன் இலக்கணத்தில் கிட்ட நெருங்குவது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை உண்டாக்குவது இந்த விதிகள் தான், இன்றைய விதிகள் தான் என்று தோன்றுகிறது. அந்த விதிகளில் உள்ள பின்னால் ஏற்பட்டிருக்கிற, ஏற்கனவே தமிழில் இல்லை, அந்த கோளாறுகள் இல்லை, குளறுபடிகள் இல்லை, இன்று ஏற்பட்டிருக்கிற அந்த குறைபாடுகளை தேடி கண்டுபிடித்து அவற்றை களைந்து இந்த விதிகளை எண்ணிக்கையில் குறைவானவையாக, தெளிவானவையாக, குழப்பங்கள் சிக்கல்கள் இல்லாதவை அல்லது குறைவானவையாக, முரண்பாடுகள் இல்லாதவையாக, சில விதிகள் சில இடங்களில் விதிகளுக்கு மேல விதிவிலக்குகள் அதிகமாக இருக்கின்றன. அப்படி விதிவிலக்குகள் இல்லாதவையாக அல்லது குறைவானவையாக, எல்லாவற்றுக்கும் மேலாக ஓரளவு இலக்கண அறிவு இருக்கிறவனும் பயன்படுத்துகிற மாதிரி இருக்க வேண்டும் விதிகள். அப்படித்தான் பயன்படுத்துவான். எல்லாரும் தொல்காப்பியம் படிச்சுட்டு வந்து பத்திரிகை ஆசிரியரா இருக்க முடியாது, எழுத்தாளனா இருக்க முடியாது, சாத்தியமே இல்லை. அப்ப ஓரளவு அடிப்படையான தமிழறிவு இருக்கிற ஒருவனும் அதை பயின்று பயன்படுத்தக்கூடிய விதிகள் இருந்தால் தான் அவன் பயன்படுத்துவான். குற்றம் அவன் மீது சொல்லுவது அர்த்தமில்லை. எனவே அப்படி ஒரு மாற்றத்தை செய்ய முடியுமா என்று நான் சிந்தித்து அப்படி தொடங்கவில்லை. நான் எனக்கு வலிமிகும் விதிகளிலே ஏற்பட்டிருக்கிற எல்லா நூலையும் படித்து பார்த்தும் கூட தலை சுற்றி ஏற்படுகிற குழப்பங்களை தெளிவுபடுத்திக் கொள்வதற்காக நான் தொடங்கிய ஒரு ஆய்வுதான் இன்று இப்படி ஒட்டுமொத்த தீர்வாக நாம் இதை கொடுக்க முடியுமோ என்று எண்ணி முன்வைக்கிற நிலைமைக்கு என்னை கொண்டு வந்து விட்டிருக்கிறது. இது எப்படி செய்யப்பட்டிருக்கிறது என்பதை மட்டும் நான் சுருக்கமாக சொல்லி என்னுடைய உரையை நிறைவு செய்வேன். தொல்காப்பியர் தொல்காப்பியத்தில் இந்த அவர் கூறியிருக்கிற விதிகளுக்கான கோட்பாடுகள் எதையும் சொல்லவில்லை, நேரடியாக சொல்லவில்லை. அவர் இலக்கணி என்ற முறையில் விதிகளை சொல்வதுதான் அவருக்கு கடப்பாடே ஒழிய கோட்பாடுகள் சொல்கின்ற வேலை அவருக்கு இல்லை. இருந்தாலும் தொல்காப்பியத்தில் அங்கங்கே புணர்ச்சி தொடர்பான கோட்பாட்டை பார்க்க முடிகிறது, நேரடியாகவும் பார்க்க முடிகிறது, குறிப்பாலும் பார்க்க முடிகிறது. மற்ற கோட்பாடுகளை தொல்காப்பிய விதிகளை ஆராய்ந்து கண்டெடுக்க முடியும், கண்டறிய முடியும் என்கிற அளவில் ஒழுங்குகள் தானே கோட்பாடுகளாக உருவெடுக்கின்றன. சில ஒழுங்குகளின் அடிப்படையில் தானே கோட்பா அது கணிதமாகட்டும், அறிவியலாகட்டும், மற்ற பாடங்களாகட்டும், அதில் உள்ள ஒழுங்குகளின் அடிப்படையில் தான் கோட்பாடுகள் உருவாக்கப்படுகின்றன. அப்ப தொல்காப்பியுடைய விதிகள் எல்லாம் தெளிவான ஒழுங்குகளின் மீது அமைந்திருக்கின்றன. எனவே அவற்றை முறையாக ஆராய்ந்தால் அடிப்படையான சில கோட்பாடுகளை உருவாக்கிவிட முடியும் என்று தோன்றியது. அதைத்தான் நான் செய்திருக்கிறேன். இதில் ரொம்ப முக்கியமான ஒரு செய்தியை நான் சொல்லிவிட வேண்டும், அப்புறம் மறந்து விடுவேன். தொல்காப்பியர் புணர்ச்சி இலக்கணத்துக்கு அடிப்படையாக செய்திருப்பது வேற்றுமை, வேற்றுமை அல்வழி என்று ஒரு மிகப்பெரிய இரண்டு பிரிவுகளை வைத்துக் கொண்டுதான் விதி சொல்லி செல்கிறார். வேற்றுமை எது, அல்வழி எது என்று தொல்காப்பியர் தெளிவாக சொல்லவில்லை என்பது உரையாசிரியர்கள் கருத்து. இளம்பூரணர் எப்படி என்ன உரை சொன்ன என்ன கருத்து சொன்னாரோ அதைத்தான் எல்லாரும் பின்பற்றி எழுதி வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதில் எனக்கு உடன்பாடு இல்லை. சார்பெழுத்து மூன்றுன்னு சொல்லிட்டு அது என்னன்னு சொல்றவர் குறில் நெடிலெல்லாம் தெரியாம இருக்கிறான் தொல்காப்பியம் படிக்கிறவன். அதையெல்லாம் சொல்லி செல்லுகிற தொல்காப்பியர் எழுத்து அதிகாரத்துடைய நோக்கமே புணர்ச்சி இலக்கணம் கற்றுக் கொடுப்பதுதான். அந்த புணர்ச்சி இலக்கணத்துக்கு அடிப்படையான வேற்றுமை அல்வழி பிரிவுகளை பற்றி என்ன என்று கூறாமல் எப்படி செல்வார்? அதில் ஏதோ ஒரு குழப்பம் இருக்கிறது, கோளாறு இருக்கிறது. அதை பற்றி எனக்கு ஒரு கருத்தும் இருக்கிறது. அதை நான் இங்கு சொல்லுவதும் வைப்பதும் முறையல்ல. அந்த விஷயத்தில் ஏற்பட்ட கோளாறு தான் தொடர்ந்து இன்று வரை இந்த விதிகளை குழப்பியிருக்கிறது என்று நான் கருதுகிறேன். இதுதான் வேற்றுமை, இதுதான் அல்வழி என்று அல்வழி என்று உரையாசிரியர் கொண்ட கருத்தில் ஏதோ ஒரு சின்ன தடுமாற்றம் நடந்திருக்கிறது எங்கேயோ. தொல்காப்பியர் நேரடியாக சொல்லவில்லை என்று சொல்லிக் கொடுக்கல, அவர் தெளிவாக சொல்லியிருக்கிறார் என்னை பொறுத்தவரையில். அதில் நடந்த குளறுபடியின் காரணமாக இந்த விதிகள் குளம் குழப்பமாகி இந்த நிலைக்கு ஆளாகி இருக்கிறது என்று நினைக்கின்றேன். இன்று நான் என்ன கருதுகிறேன் என்றால், வேற்றுமை வேற்றுமை அல்வழி என்ற பிரிவுகளை ஒட்டுமொத்தமாக விட்டுவிடுவோம். அது வேணாம். அது சரியில்லை என்பதற்காக அல்ல, அது ரொம்ப ஆழமானது, நுட்பமானது. அவ்வளவு இது இது ஒரு தொடரை பார்த்தவுடன் இது அல்வழி தொடர், இது வேற்றுமை தொடர் என்றெல்லாம் சொல்லுகிற அளவுக்கெல்லாம் இன்று கல்வி, Tamil கல்வி இல்லை. அப்படியெல்லாம் யாரும் Tamil படிக்க முன்வர மாட்டார்கள். எனவே அது அந்த காலத்துக்கு சரி, அது மிகச் சரியானது, தெளிவானது. விதிகளை எளிமையாக்குகிற நமது நோக்கத்துக்கு இணங்க அவற்றை அப்படியே விட்டுவிட்டு வேறு வழி ஒன்றை தேடுகிற முயற்சியில் நான் இறங்கியிருக்கிறேன். நான் செய்திருப்பது இதுதான்.
மூன்று வகையான கோட்பாடுகளை நான் காண்கிறேன். ஒன்று, இது தொல்காப்பியர். தொல்காப்பியத்தில் அவரே வெளிப்படையாக சொல்லியிருக்கிற ஒரு கோட்பாடு. அதை கோட்பாடு என்று நான் கருதுகிறேன். அதற்கு வேறு பெயர் அவரவர்கள் வைத்துக் கொண்டாலும் எனக்கு உடன்பாடுதான். நமக்கு அது பெயர்கள் முக்கியமல்ல. உயர்திணை பெயர்கள் அது புள்ளிகளாக இருந்தாலும் சரி, உயிர்களாக இருந்தாலும் சரி, அவை இயல்பாகத்தான் புணரும் என்று தெளிவாக சொல்லியிருக்கிறார். ஒரு சில விதி விலக்குகள் இருக்கின்றன, அவற்றை நாம் தெளிவாக திட்டமிட்டு வரையறுத்து விடலாம். அது ஒன்றும் பெரிய எளிதான காரியம், சிரமம் இல்லை. அப்ப இங்க உயர்திணை பெயர்கள் ஏன் வலிமிக, ஏன் இயல்பாக புணரும்? அதுக்கு ஒலி சார்ந்த காரணத்தையும் சொல்ல முடியவில்லை, பொருள் சார்ந்த காரணத்தையும் சொல்ல முடியவில்லை. அப்படியானால் எனக்கு என்ன தோன்றியது என்றால், உயர்திணை பெயர்களை இந்த தோன்றல், திரிதல், கெடுதல் என்ற புணர்ச்சி முறைகளில் அந்த பெயர்களை சிதைக்க வேண்டாம் என்று தமிழர்கள் கருதி இருக்க வேண்டும். அவருடைய மனப்போக்கு உயர்திணை பெயர்களை அப்படி புணர்ச்சியால் சிதைக்க வேண்டாம் என்ற கருதி இருக்க வேண்டும், அல்லது மற்ற அத்தகைய இயல்பான மனப்போக்குடையவர்களாக இருந்திருக்க வேண்டும். எப்படியோ இது என்னுடைய ஒரு கணிப்பு தான். எப்படியோ அது மரபு சார்ந்த ஒரு கோட்பாடு. அதற்கு ஒலி காரணமோ பொருட்காரணமோ சொல்ல முடியாது. உயர்திணை பெயர்களில் உயர்திணை பெயர்கள் இயல்பாகத்தான் புணரும் என்பது தமிழருடைய மரபு. அதான், அவ்வளவுதான். அது மரபு சார்ந்தாக சார்ந்த ஒரு கோட்பாடு. இது அல்லாமல் இரண்டு விதமான கோட்பாடுகளை நான் காண்கிறேன். ஒன்று ஒலி சார்ந்தது, இன்னொன்று பொருள் சார்ந்தது. மிக எளியான இருக்கிற எல்லாரும் தெரிந்த விஷயம் தான் நான் சொல்றது. ஆனால் அதை பிரித்து எடுத்து வகைப்படுத்தியதுதான் நான் செய்த வேலை. சொற்கள் அடிப்படையில் ஒலிக்கூறுகள். சொற்கள் ஒலிக்கூறுகள் தானே, ஓசை தானே, ஒலிக்கூறுகள். ஆனால் அவை பொருள் உணர்த்தும் குறியீடுகளாகவும் இருப்பதால் அவை பொருட்கூறுகளாகவும் இருக்கின்றன. அப்போ ஒவ்வொரு சொல்லும் ஒலிக்கூறு, அதே வேளையில ஒரு பொருட்கூறாகவும் இருக்கிறது. எனவே இரண்டு சொற்கள் புணர்ச்சி என்ற முறையில் சேரும் பொழுது அங்கு ஏற்படுகிற சந்திப்பு, ரெண்டு சொற்கள் சேரும்போது ஏற்படுகிற சந்திப்பு என்று சொல்லி பயன்படுத்துவோமே, அந்த சந்திப்பு ஒலி சந்திப்பாகவும் இருக்கிறது, அதே தருணத்தில் பொருள் சந்திப்பாகவும் இருக்கிறது. என்றால் ஒன்றே வந்து இரண்டு கூறாக இருப்பதால் ரெண்டு வகையான சந்திப்பும் அங்கு நடக்கிறது. அப்போ ஒலி சந்திப்புக்காக ஏற்படுகிற ஒலி சந்திப்பினால் ஏற்படுகிற ஒரு புதிய சூழல், இந்த ரெண்டு சொற்களும் சந்திப்பினால் ஏற்படுகிற புதிய பொருட்சூழல். அப்ப இந்த சந்திப்புகளினால ரெண்டு சொற்கள்